அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம ஹரிப்பாட்டில் 15வது பாட்டு விளக்கம் பார்க்க போறோம். ஏகநாம ஹரி துவைத நாம துரி அத்வைத குசரி விரலாஜான சமபுத்தி கேத்தா சமான ஸ்ரீஹரி சமதம வரி ஹரிஜால சர்வாங்கட்டி ராம தேகாதேகி ஏக சூரிய பிரகாசக சகசிரஸ்மி ஞானதேவா மனே ஹரிப்பாட நியம மாஹில்யா ஜென்ம முக்தஜாலோ ஹரிமுகே மனா ஹரிமுகே மனா புண்ணியாச்சி கணனா கோணகரி ஏகநாம ஹரி துவைத நாம தூரி அத்வைத குசரி விரலாஜானா. ஏக நாம ஹரி அப்படின்னா ஹரி என்பவன் ஒன்றுதான். அப்ப இங்க ரெண்டுன்னு ஒண்ணுமே இல்லை. அப்ப துவைத நாம தூரி, தூரின்னா தூரத்துல வச்சிரு, துவைதத்தை இரட்டைகளை தூரமா வச்சிரு, நீ வேற நான் வேற அப்படிங்கிற அந்த துவைதத்தை தூக்கிட்டு ஏகம் அனைத்தும் ஒன்று அது ஹரியே அப்படின்னு ஒரு ஃபீல்ல ஹரிய பாடு. ஏகநாம ஹரி, ஹரி என்கின்ற நாமத்துல நீங்க பண்ணும்போது துவைதத்தை தூரத்தை வச்சிருங்கிற, துவைதத்தை தூரம்னா நான் நீ வேற வேறங்கிறத தூக்கி ஊற வச்சுட்டு அனைத்தும் ஒன்று ஏகம் என்கின்ற ஒரு பாவனையில் ஹரியை சொல்லு. ஏகநாம ஹரி துவைத நாம தூரி அத்வைத குசரி விரலஜான. இப்பேற்பட்ட அத்வைதத்தை குசரி அப்படின்னா ரகசியம், இந்த அத்வைத ரகசியத்தை விரலாஜான விரலான வெறிறார் புரிதல் என்பது மிகவும் அரிதாக இருக்கிறது. இப்பேற்பட்ட அத்வைத சித்தாந்தத்தை புரிதல் என்பது அரிதாக இருக்கிறதுங்கிறார். ஸோ எல்லாரும் நாம சொல்றாங்க, ஆனா இந்த மாதிரி நாம சொல்றது மிகவும் அரிதுங்கிறார். என்ன சொல்றாரு? ஏகநாம ஹரி துவைத நாம தூரி அத்வைத குசரி விரலாஜானே அப்படின்னு சொல்லிட்டு ஏகம் அனைத்தும் ஹரி, ஒன்றே ஒன்றுதான் இருக்கிறது, அது அனைத்துமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு துவைத நாம தூரி, துவைதத்தை தூரம் தள்ளிவிட்டு இந்த மாதிரி அத்வைதத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்றாரு. எக்ஸாம்பிள் வந்து நாம்தேவ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஞானதேவருடைய அந்த சிஷ்யர் விட்டோபா கைசருக்கு போறதுக்கு முன்னாடி அவர் வந்து மிகப்பெரிய கீர்த்தன் நாமம் பாடிட்டு இருந்தார். அதுல விட்டலன் வேற மக்கள் வேற அப்படின்னு ஒரு ஃபீலை கொண்டு வந்தார். அனைத்தும் விட்டலன் அப்படின்னு அவரால் பார்க்க முடியலை. ஸோ அது குருமுகமாக தெரிந்து கொண்டு அந்த அத்வைதத்தை அவர் வந்து அந்த புரிந்து கொண்டு அவர் வந்துடுறார் சூப்பரா. அப்படின்னா என்ன அர்த்தம்?
நாம நாம சொல்லுங்க, ஏக ஒன்றே ஹரி. ஹரி என்பது ஒன்றுதான். அப்ப ஒண்ணுதான் இங்க இருக்குன்னா எல்லாமே ஹரி தான். அப்ப ரெட்டைகளை தூக்கிடு. இந்த மாதிரி ஒரு அத்வைத சித்தாந்தத்தை தெரிந்தவன் ரொம்ப அரிதுப்பாங்கிறாரு. ஸோ நம்ம அந்த அரிதுக்குள்ள போயிடணும். ஏகநாம ஹரி துவைத நாம தூரி அத்வைத குசரி விரலாஜானி சமபுத்தி கேத்தா சமான ஸ்ரீஹரி சமதம வரி ஹரிஜால. சமபுத்தி கேத்தா சமான ஸ்ரீஹரி. சமபுத்தி அப்படிங்கிறார். புத்தியில் சமநிலை இருப்பவன். அப்ப புத்தியில் சமநிலைன்னா இது உயர்ந்தது, அதை ஏற்கனவே சொல்லிட்டாரு. ஏகநாமன் ஒண்ணு நான் அதே சொல்ல. அப்ப புத்தியில எப்படி இருக்கும்? இது உயர்ந்தது, இது தாழ்ந்தது, இது லாபம் தரக்கூடியது, இது நஷ்டம் தரக்கூடியது, இது இன்பமானது, இது துன்பமானது, இது வெற்றி தரக்கூடியது, இது தோல்வியை தரக்கூடியது அப்படின்னு புத்தியில உயர்வு தாழ்வு பார்க்காத. அப்ப வெற்றியும் தோல்வியும் வேறு வேறு அல்ல, எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு பார்க்க சொல்றார். சமமாக பார்க்க சொல்றார். லாபம் நஷ்டம்னு பிரித்து பார்க்காதே, சமமாக பாரு. ஸோ லாபம் வேற நஷ்டம் வேற அல்ல, வெற்றி தோல்வி வேற வேற அல்ல, இன்பம் துன்பம் வேற வேற இல்லை, எல்லாமே ஒண்ணுன்னு சமநிலையோடு இருக்கும். சம தம வரி. இப்படி இருந்தா சமான ஸ்ரீஹரி. அப்படி இருந்தா சமதம வரி ஹரிஜால. அப்படி இருந்தான்னா உனக்குள்ள வந்து சமம் தமம்னு சொல்லக்கூடிய யோகத்தன்மைகள் ஹரி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நீ சமமா இருந்தா போதும், இது உயர்வும் இல்லை, இது தாழ்வும் இல்லை. அப்ப பக்தனுக்கு வந்து எல்லாமே பிரசாதம் தான். ஒரு பிரசாதம் உயர்ந்தது, ஒரு பிரசாதம் தாழ்ந்ததும் இல்லை. வெற்றி என்பது சக்கரை பொங்கல் மாதிரி, தோல்விங்கிறது மாதிரி புளியோதரை மாதிரி. அப்ப பக்தனுக்கு புளியோதரையும் கிக்கு தான், அதுவும் கிக்கு தான், சமமான கிக்கு தான் அப்படின்னு வெற்றி தோல்வி உயர்வு தாழ்வு லாபம் நஷ்டம் அனைத்தையும் சமமாக பார்க்கும் ஒரு தகுதியை நீ வளர்த்து கொண்டால் உனக்குள்ளே யோகத்தன்மைகளான சம தம வரி ஹரிஜால ஹரி உனக்கு கொண்டு வந்து கொடுத்துருவார் அப்படிங்கிறார். ஸோ ஏகநாம ஹரி துவைதநாம தூரி அத்வைத குசரி வெள்ளஜானே. சமபுத்தியில இருந்தா சமபுத்தி கேத்தா சமான ஸ்ரீஹரி சம் தம தம வரி ஹரிஜால அப்படின்னு சொல்றார். உடனே டவுட் வந்துடும், என்னடா ஒன்னே எல்லா இடத்துலயும் இருக்குன்னா எல்லாம் வேற வேறையா இருக்கு, ஒன்று எப்படி எல்லா இடத்துலயும் இருக்க முடியும் அப்படின்னு ஒரு டவுட் வந்துடும். அப்படிங்கிறது தான் அடுத்தது. சர்வாங்கட்டி ராம தேகா தேகி ஏக. சர்வமும் ராமனாக தேகத்திலும் தேகம் இல்லாமலும் தான் எல்லா இடத்துலையும். ஸோ உருவுடன் உருவற்றது தேகா தேகி ஏக. சர்வாங்கடி ராம தேகா தேகி ஏக சகஸ் சூரிய பிரகாசக சகசிராம அப்படிங்கிறார். ஸோ சர்வாங்கரபிராம தேகா தேகி ஏக சூரிய பிரகாச சகசிராம. சகசிரான 1000. ஒரே சூரியனே 1000 கதிர்களை எப்படி கொண்டு வந்து தர்றான்? அப்போ ஒரு சூரியன் ஒண்ணுதான், சூரிய கதிர்கள் எண்ணற்றவையாக இருக்கின்றன. அப்படி ஏகம் ஒருவனேதான் ராமனாக ஹரியாக இருக்கிறான். அவனே எண்ணற்ற வடிவலாக இருக்கின்றான். எப்படி சூரியன் ஒருவனே இருந்தாலும் எண்ணற்ற கதிர்களை கொண்டிருக்கிறதோ, எக்ஸாம்பிள சொல்றார். ஓ, நமக்கு புரிஞ்சிடும். ஓ ஓகே, ஒரே கடலே எண்ணற்ற அலைகளாக இருக்கின்றன அப்படிங்கிற மாதிரி, ஒரே சர்க்கரையே எண்ணற்ற வகையான ஜிலேபி, மைசூர் பாகு, லட்டுன்னு எண்ணற்ற வகையான இனிப்புகளாக இருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் மாதிரி, ஒரே தங்கமே எண்ணற்ற வகைகள் நகைகளாக இருக்கின்றன அப்படின்னு பார்க்கிற மாதிரி அவர் சூப்பரா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. ஒரே சூரியனே எண்ணற்ற சூரிய கதிர்களாக இருப்பது போல. அப்ப சூரிய கதிர்கள் எண்ணற்றவையாக இருக்கிறது என்பதற்காக சூரியன் 2 3 இல்லை, ஒரே சூரியன். அப்படி இங்கே தேகாதேகி ஏக சூரிய பிரகாசக சகசிரஸ்மி. அப்ப சூரியன் எப்படி 1000 கிரகணங்களுடன் ஒன்றாக, ஒரே சூரியன் எப்படி 1000 கிரகணங்கள் இருக்கின்றானோ அப்படி தேகத்திலும் உருவற்றத்திலும் ஆத்மாவிலும் எல்லா இடத்திலும் இருப்பது ராமனே ஹரியே, ஏக்கநாம ஹரி அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி முதல்ல சொல்றதா திருப்பி திருப்பி எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு, ஏக்கநாம ஹரி, துவைதத்தை தள்ளி வச்சிரு, இந்த மாதிரி அத்வைதத்தில் இருக்கிறவன் ரொம்ப அரிது. அப்படி இருந்தேன்னா புத்தி சமபுத்தியில வந்துடும், சமபுத்தி இருந்தேன்னா உனக்கு சமதமத்தை அவர் கொடுத்துருவான். எப்படிடா எல்லாத்தையும் ஒன்னா பாக்குறதுன்னு டவுட் எல்லாம் படாத. எப்படி சூரியன் வந்து 1000 கதிர்கள் இருக்கிறானோ அப்படி தேகத்திலும் தேகம் இல்லாமல் ஆத்மாவிலும் உருவற்றிலும் உருவற்றதிலும் ஒன்றையா நிறைந்திருக்கும் அந்த ஹரியை நினைத்து நீ பாடு. ஸோ ஹரி ஞானதேவா மனே ஹரிப்பாட்டை நியம. எனக்கு நியமம் அப்படின்னு இருக்கு இல்லையா, நியமம்னா ஒரு ஒழுக்கம். நான் ஹரியை பாடினேன், ஒழுக்கம் எனக்கு வந்தது, வைராக்கியம்லாம் கொண்டு வரல. இந்த மாதிரி சமபுத்தியோடு நீ ஹரியை நினைத்து நீ நாமத்தை சொல்லியிருந்தால் நியமம் ஹரி மாஹில்யா ஜென்ம முக்தஜால. எனக்கு இப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கம் வந்தது காரணம் மாஹில்யா ஜென்ம, முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியத்தின் விளைவாக இது எனக்கு கிடைத்தது. அப்ப இந்த மாதிரி நாமம் அத்வைத பாவத்தோடு நான் உரைத்து ஒரு நியமத்துக்குள் சமதமத்தில் வந்து நான் ஆனந்தத்தில் இருப்பதற்கு காரணம் நான் முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியத்தின் பலனாக.
ஸோ அதை தான் இங்கே சொல்றாரு. ஸோ இதுதான் மொத்த பாட்டும். ஸோ மொத்தம் ஏகநாம ஹரி துவைத நாம தூரி, முதல்ல ஒரே நாமம் தான், துவைதத்தை தள்ளிரு. இந்த மாதிரி ஒரு அத்வைத ரகசியத்தை புரிந்தவன் மிகவும் அரிது. சமபுத்தி கேத்தா சமான ஸ்ரீஹரி, சமபுத்தியில் இருந்துரு, உனக்கு சம தம வரி ஹரியே ஜால ஹரியை கொடுத்துருவார். அது எப்படிடா ஒன்னே எல்லாமா இருக்கும், சர்வாங்கடி பூர்ண ஏகநாத்தே அப்படிங்கிற மாதிரி இங்க வந்து ஏகநாம சர்வாங்கடி ராம தேகா தேகி ஏக சூரிய பிரகாசக சகசரஸ்மி. சூரியன் எப்படி எல்லா கதிரிலும் எல்லா இடத்திலும் ஒரே சூரியன் இருக்கிறானோ அப்படி ஒரே ஹரி எல்லா இடத்திலும் இருக்கிறான் என்பதை புரிந்து கொள். ஹரிப்பாட்டி நியம ஞானதேவன் கூறுகிறேன், நான் கூறுறேன், எனக்கு ஒரு நியமத்தை கொண்டு வந்து, எனக்குள்ளே ஒரு ஆனந்தத்தை கொண்டு வந்து, எனக்குள்ளே ஒரு வைராக்கியத்தை கொண்டு வந்து, எனக்குள்ளே ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வந்த ஹரிப்பாட்டி நியம மாகில்யா ஜென்ம, இந்த மாதிரி ஒரு நியமத்துக்குள் நான் வந்து நிற்பதற்கு எத்தனை வகையான முன் ஜென்மத்தில் நான் செய்த புண்ணியத்தின் விளைவாக இப்படி கடத்திருக்கிறது. அப்போ இது அவ்வளவு எளிதல்ல, மிகவும் உயர்ந்தது, மிகவும் புண்ணியம் செய்தால் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒன்றை ஞானதேவர் நமக்கு எளிதாக தந்துடுறாரு. ஸோ அத்வைத பாவத்தோடு ஹரியை பாடி அனைத்தையும் நாம் பெற்று ஆனந்தமாக இருக்கலாம் என்பதுதான் இந்த பாட்டு கூறுகிறது. ஸோ இதுதான் என்னுடைய விளக்கம்.